மீனாட்சி ரொம்ப அப்பாவி பொண்ணு. அவளால நம்ம அளவுக்கு எல்லா விஷயத்தையும் யோசிச்சு கிளியரா புரிஞ்சுக்க முடியாது. இந்த விஷயத்த நீ அவகிட்ட தெரியப்படுத்துனா நான் தான் வேணும்னே மன்னிப்புக்காக ரவுடிங்கள வச்சு அவளை கடத்திட்டு அவளை நானே காப்பாத்திருக்கேன்னு தப்பா புரிஞ்சுக்குவா. அவ அப்படி மட்டும் யோசிச்சானா என்னால அதை தாங்கிக்க முடியாது.
இல்ல ஹாசினி, அவ இந்த விஷயத்த தப்பா எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டா. நான் அவளுக்கு பக்குவமா சொல்லி புரிய வைக்கிறேன்.
வேண்டாம் காவியா, நீ எப்படி சொன்னாலும் என் விஷயத்துல அவ என்ன தப்பா தான் யோசிப்பா. அது மட்டும் இல்லாம மீனாட்சி அவளோட தங்கச்சிங்களும் அவங்க அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ண சம்பவத்துல சூழ்நிலை தான் காரணங்கிறத அவங்களா புரிஞ்சுக்கணும். நான் வலுக்கட்டாயமா அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ண கூடாது. அப்படி நான் ட்ரை பண்ணி அது மூலமா எனக்கு கிடைக்கிற மன்னிப்பு உண்மையான மன்னிப்பா இருக்காது.